நாங்கள் சண்டே வெளியில் கிளம்பிட்டோம்.
Matching matching.
அதை நம்பாதீங்க. வேணா நான் தான் வந்து பிங்க் கலர் சாரீ கட்டினேன். என்னை பார்த்துட்டு காப்பி அடிச்சுட்டு போயிட்டு போட்டு வந்துட்டாங்க ஷர்ட்டு. அப்புறம் வெளியில் வரும்போது நல்ல புள்ள மாதிரி சொல்கிறாங்க மேட்சிங் மேட்சிங் சொல்லிட்டு.
ஆமா,
எனக்கு தெரியவே தெரியாது. நான் நார் நான் நார்மலாக ட்ரெஸ் பண்ணிட்டு வெளில வந்தோடனே என்னை பார்த்தாங்க.
எனக்கு மட்டும்
வேறு ஷர்ட் ஏதோ தான் எடுத்து வச்சாங்க, நான் கவனித்தேன். பார்த்துட்டு ஓடி போயிட்டு இந்த பிங்க் கலர் ஷர்ட்டை போட்டு வந்துட்டு அப்படியே மேட்சிங் மேட்சிங் பார்த்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள்
நான் மேட்சிங் மேட்சிங் தானே சொன்னேன். நீ இல்ல இல்லாத கதையை எல்லா கதையும் சொல்லிட்டியே. என்ன கதை இது?
என்ன
இந்த கதை எல்லாத்தையும் யார் ஒண்ணு சொல்ல சொன்னது?
அதாவது எனக்காக அதான் நம்ம வந்து மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு போகலாம். நீ என்ன கலர் சேரீ கட்டுற, நான் இந்த கலரும் நானும் போடுறேன் அப்படின்னா அது மேட்சிங் மேட்சிங்.
ம்
இவங்க வேறு ஷர்ட் எடுத்து அயன்லாம் பண்ணிவிட்டு நான் சேரீ கட்டிட்டு வந்த உடனே குடுகுடுன்னு ஓடி போயிட்டு கலரை மாற்றி எடுத்து போட்டால் அது எப்படி மேட்சிங் மேட்சிங் சொல்லுங்கள் நீங்களே.
ம் மேட்சிங் மேட்சிங் தான்.
நாங்கள் வந்து இன்னைக்கு ரெட்டின்ஸ் கிட்ட ரெட்டின்ஸ் கிட்ட தானே போகிறோம்.
ரெடில்ஸ் மருமக மருமக வீட்டுக்கு போறோம்.
எ எரும் எருமவெட்டி பாளையமா போகிறோம்.
எருமை வெட்டி பாளையம். ம்
கூழ் ஊற்றுற ஃபங்க்ஷன், அதுக்காக போகிறோம். ஸோ இன்றைக்கி எப்போவுமே வருஷம் வருஷம் அம்மா வீட்டில் கூழ் ஊற்றுறது ஆடி மாதம்னா நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைமு நாங்கள் வந்து புதுசாக நாங்கள் வந்து போகிறோம்.
இது எங்களுக்கு புது உறவு எங்களுக்கு வந்திருக்கு இல்லையா?
அதனால் இந்த முறை வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து எருமவெட்டி பாளையத்துலேருந்து தான் கூழ் ஊற்றுற வீடியோ உங்களுக்குலாம் ஷேர் ஆக போகுது. இப்போ எங்கேப்பா போயிட்டுருக்கோம் நம்ம? இது எந்த இடம் சொல்லுங்கள்.
இப்போ வந்து இப்போ வரும் பாரு, இப்போ கோயம்பேடு ஏதோ காமி அப்படியே பேக் கேமரா ஆன் பண்ணு.
ஆ
பேக் கேமரா ஆன் பண்ணி அப்படியே வைமா.
பண்ணிட்டேன். கோயம்பேடு.
கோயம்பேடு
எப்படியும் நம்ம போக எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு மணி நேரம் ஆயிடும்.
அப்போ ரெண்டு மணிக்கு தான் போவோம் அப்படின்னு யாரோ சொன்னாங்க.
மா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும்னு நான் சொல்ல வரேன். ஒரு தோராயமா மணி என்னாச்சு?
வீட்டில் கிளம்பு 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 ரெண்டு மணி ஆகிடும் அப்படிலாம் குதிச்சுட்டு இப்போ ஒரு மணி நேரத்தில் போயிடலாம். எப்படிலாம் பண்ணுறாங்க பாருங்க.
சரி சரி. இப்போ வந்து இது இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இந்த பில்டிங் தான் வந்து தமிழ்நாட்டிலே பெரிய பில்டிங்காக இருந்தது, பத்தொம்போது அடுக்கு. அதுக்கு முன்னாடி வந்து
அப்படியே ஊறி போச்சு அந்த மண்டையில்.
அதுக்கு முன்னாடி இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி
எங்கே வந்தாலுமே இந்த பில்டிங்கை பார்த்தீங்களா, இந்த ரோடை பார்த்தீங்களா, இந்த சைடில் இந்த பில்டிங் பார்த்தீங்களா, இந்த காரை பார்த்தீங்களா, இப்படியே பேசி பேசி.
ஆமாம்மா சொல்றத கேளு. அந்த பில்டிங் தான் பத்தொன்பது அடுக்கு, தமிழ்நாட்டிலே பெரிய பில்டிங்கு. அப்போ அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கட்டின பில்டிங் அது. கோயம்பேடு மார்க்கெட்டிங் வந்த உடனே இப்போ வந்து அதை விட டாப் பில்டிங்லாம் போயிடுச்சு. அதுக்கு முன்னாடி தான் வந்து அறுபது வருஷம் முதலாளி எல்ஐசி.
ஆனால் எல்ஐசி எனக்கு தெரிஞ்சு எல்ஐசி தானேப்பா.
அதுக்கப்புறம் இது இந்த பாரு விஜயகாந்தோட இது பாரு சமாதி.
கேப்டன் ஆலயம்.
ஆமா, கேப்டன் ஆலயம்.
ம்
கேப்டனுக்காக கேப்டன் ஆலயம் காமிக்கிறோம் பாருங்க எல்லாரும்.
இதோ இருக்கிறது.
கேப்டனோட ஆலயம் அதான்.
இந்த வேப்ப மரத்துக்கு அப்படியே சைடில் சூம் பண்ணியிருக்கேன்.
தோருக்கு கொடு நான்
நீங்கள் கையை வச்சு மறைக்காதீங்க.
ம் அப்படியா? அந்த நீயே பண்ணிக்கோ. அப்போ ஆ
இதோ இருக்கிறது
அதான் கேப்டன் ஆலயம்.
சமாதி. சமாதியும் இங்கே தானே இருக்கு.
அதான் அதான் கேப்டன் ஆலயம் போட்டிருக்காங்களே.
ம், விஆர் மால்.
ஆமா,
ம்,
Chennai V R mall, Anna Nagar.
எல்லாமே சொல்கிறதோட சரி, என்னெல்லாம் கூப்பிட்டு போக மாட்டாங்க. நான்லாம் நாஹா நான்லாம் போனதே இல்லை.
ஏன் இதெல்லாம் போயிருக்குமே என்ன நம்ம? நீ வரலன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
பாருங்க, நீங்களே பாருங்க.
இரு இரு.
ஆ, என்னை என்னை வந்து கூட்டிட்டு போனதில்லை, எல்லாம் சொன்னதோட சரினா எல்லாம் போயிருக்கோம்.
ஆ? எல்லாம் நாங்க போயிருக்கோம். ஆ
நான் வந்தது இல்லைன்னா நீ வரலன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
நான் என்ன பண்ணுவேன்? ஆமா இதுவா நான் ஓவரே இல்ல.
இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்லப்பா.
நான் நான் போயிருக்கேன், கூட்டின்னு போனேன்.
இது என்ன கூட்டி நான் என்னை வந்து என்னையே கூட்டிட்டு போகலன்னு சொல்றேன்.
ஆனா நீ வரலன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஆ
அப்புறம் வந்து நம்ம போனோம்லன்னா என்னது அது? ஆ,
இதுதான் உண்மை. அண்ணா நகர் இதுதான்.
ஆமா,
அதுதானே கேக்குறேன். நீ வரலன்னா நான் என்ன பண்ணுவேன்? நான் போயெல்லாம் பார்த்துருக்கேன்ல.
நீங்க பாத்தீங்கன்னா நான் போயிருக்கேன்னு மட்டும் தான் சொல்லணும்.
நான் கூப்பிடும் போது நீ வரலையே.
நீங்க என்னை கூப்பிடவே இல்லை.
அதான் நான் போகும்போது ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன்ல. ஆமா
நீங்க போகும்போது என்ன ஃபோன் பண்ணி கூப்பிட்டீங்க.
ஆமா, நான் போறேன்னு சொல்லி சொன்னேன்.
ஆ, நான் போயிட்டு வரேன்னு சொன்னீங்க.
ஆமா, அப்ப நான் பார்த்தா நீ பார்த்த மாதிரி தானே?
ஆ சூப்பர். ஆ சூப்பர், இது சூப்பர், இது சூப்பர்ப்பா.
ம்? ம், சொல்லு. நான் பார்த்தா பார்த்த மாதிரி தானே?
நீங்க பார்த்தாலும் நான் பார்த்தா மாதிரி தான். எங்க டீ கடையை பார்த்தாலும் உடனே நிறுத்திட வேண்டியது. ஆ, எங்க டீ கடையை பார்த்தாலும் உடனே நிறுத்திட வேண்டியது.
ஆ
எங்க டீ கடையை பார்த்தாலும் உடனே நிறுத்திட வேண்டியது.
ஆமா, பின்ன டீ ஆச்சே,
டீ தான் உள்ள வாங்க.
டீ ஆச்சே.
அப்புறம் எனக்கு டீ கிடைக்காது. ரொம்ப பேசுனா எனக்கு டீ கிடைக்காதுல்ல.
ஆமாம்மா, டீமா, tea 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 டீனா அதான் டீ.
இப்போ எங்கப்பா வந்திருக்கோம்? எந்த இடம் வந்திருக்கோம்?
இப்பவா நம்ம ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு வந்திருக்கோம்.
ம்.
ஜெயிலுக்கு.
புழல் காவல் நிலையம் இது.
புழல் காவல் நிலையம் இல்ல, புழல் ஜெயிலு.
ஆ.
புழல் ஜெயில் தெரியுமா எல்லாருக்கும்? முதல்ல வந்து சென்ட்ரல்ல இருந்தது ஜெயிலு, இப்போ வந்து புழல். இதோ இருக்கு பாரு, புழல்ல
ம்.
ஜெயில்.
ஓ, இதானா?
ஆமா, அதான் புழல் ஜெயில்.
ஆனால் இங்கே நிறைய பேர் ஒரு டைம் நம்ம போகும்போது நிறைய பேர் உட்காந்துட்டு இருந்தாங்களே இந்த இடம்.
அது வரும் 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 பாரு, இப்போ வரும் பாரு.
இந்த பார்க்க வந்தவங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல.
ஆமா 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 ஆமா, இதோ இருக்கு பாரு.
அது எந்த வழி? இதோ ஒரு வழி இருக்கு.
ஆமா, இது மொத்தம் மூணு வழி இருக்கு, மூணு என்ட்ரன்ஸ் இருக்கு.
ஆ,
சரியா? இதுதான் வந்து அவங்க அந்த கடையெல்லாம் காமி, அந்த கடையெல்லாம் காமி. அதான்.
என்ன இது?
ஆமா, அவங்க ஜெயிலில் இருக்கிறாங்கல்ல, அவங்க தயார் பண்ற உணவு இதெல்லாம்.
மதி
அங்க பாரு.
பா, சிக்கன் கடைப்பா அது.
அதாம்மா அவங்க கடமா அது. இதுதான் ஜெயில் ஃபுல்லா.
ஓ, இங்கே தான் வெயிட் பண்ணுவாங்கல்ல எல்லாரும் வந்து பார்க்கணும்னா.
ஆமா ஆமா ஆமா, எவ்வளோ காம்பவுண்டு பாரு, மேலே பெருசாக இருக்கு பாரு.
ஆ ஆ பார்த்து போங்க நீங்கள். ஆமாம். ஓ, அந்த காம்பவுண்டுக்கும் உள்ளே தான் இருப்பாங்கல்ல? இது வெளி காம்பவுண்டு.
ஆமாம் ஆமாம், ரெண்டு காம்பவுண்ட் இருக்கும், ரெண்டு காம்பவுண்ட் இருக்கும் உள்ளேயே.
ஆ ஆ
அதுக்கும் உள்ளேயே இன்னொரு காம்பவுண்ட் இருக்கும். எல்லாம் அவுட் ஆஃப் சிட்டி தான் இதெல்லாம்.
ம் எவ்வளோ டிராஃபிக் பாருங்க.
புழல் புழல்.
நேத்தெல்லாம் வந்து கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம்,
இன்னைக்கு வெயில் பயங்கரமாக, செம்ம வெயில், செம்ம வெயில் இன்னைக்கு. அது என்னவோ நாங்கள் கிளம்பும் போது தான் வெயில் வரும்ல.
இது வந்து
ஆ
பாரு, இது வந்து புழல் மார்க்கெட்டு. பாருங்க எவ்வளோ கூட்டம் பாரு.
ஆமாம்.
மீன் மார்க்கெட்டு இது.
பா, இது மீன் மார்க்கெட்டிலப்பா.
ஐயோ மீன் மார்க்கெட்டுமா, அதை பாரு, அது எல்லாம் இருக்குதான் செய்யும்.
பா, இளநீர் என்னென்னவோ போட்டிருக்காங்களே.
அது பாரு, அதை காமி பாரு, எவ்வளோ பாரு.
எங்க மீன்?
இதோ உள்ள பாரு, கடை பாரு, மீன் மார்க்கெட்டு.
கொய்யா. ஓ, இதுவா மீன் அங்காடி?
ஆமா ஆமா, பெரிய மார்க்கெட் அது.
ஆ ஆ, அது உள்ள போகணுமா?
ஆமா ஆமா,
இதெல்லாம் சும்மா பிளாட்ஃபார்ம் கடைங்க போலல்ல.
அதான் அது அது அதை நோக்கி இருக்கிற கடைங்க எல்லாம்.
ம் எவ்வளோ கூட்டம் பாருங்க. ஆடி ஞாயிற்றுக்கிழமை வேற.
பெரியபாளையம் போற வழியே தான்.
ஆ, பெரியபாளையம் தாண்டி தானேப்பா போவோம் நம்ம. இப்போ பெரியபாளையம் தாண்டி தானே போவோம்.
ஆமா,
ஆ,
பெரியபாளையத்துக்கு முன்னாடி தான் போவோம். பெரியபாளையம் தாண்ட மாட்டோம். ஏன்னா பெரியபாளையம் தாண்டினாக்கா என் கால் பத்தாது. ஆமா,
சிரிப்பே வரல, சிரிப்பே வரல.
சிரிப்பு வரலன்னா ஓகே, சிரிப்பு வர வைக்கணும். ஏம்மா என்னம்மா கூப்பிட்டா மட்டும் வரமாட்டேன்ற, வாங்கணும் போது செக் பண்ண சொல்ற நீ?
ஆமா, நீங்க எப்படி என்ன வா வாங்கிட்டு வந்திருக்கீங்க? இது என்னப்பா லட்டு இப்படி இருக்கு?
ஆமா, லட்டு எல்லாமே பால் லட்டு சூப்பரா இருக்கும் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும்.
ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க மாதிரி இருக்கு. சாஃப்டா இருக்கணும்ல லட்டுனா.
மில்க் லட்டுமா அது, பாரு, அது பாரு.
இது நம்ம வாங்கிட்டு போறோம் கெஸ்ட்டுக்கு. இது பாருன்னா
ஒன்று ஒன்றா செக் பண்ணுவியா நீ?
உங்களை வந்து ஒரு அரை கிலோ ஸ்வீட் வாங்கிட்டு வாங்கப்பான்னு தானே சொன்னேன். இது என்ன இது டப்பா டப்பா வாங்கிட்டு வந்துருக்கீங்க?
ஆ அது பாரு, அது ஸ்பெஷல் கடைமா அது. விபி பால் நிலையம்ட்டு ரெட் ஹில்ஸில் ஃபேமஸான கடை, அதனால வாங்கிட்டு வந்தேன். நீ எதுக்கு மற்ற ஸ்வீட் கடையா அது மாதிரி ஏன் யோசிக்கிற? இது பாரு எப்படி நல்லா இருக்கு பாரு, சூப்பரா.
இது திருப்பதி லட்டு மாதிரி இருக்குப்பா.
ஆ திருப்பதி லட்டே வச்சுக்கோ.
ஐயோ.
இது பாரு, இது பாரு, என்னது இது? இது வந்து பால்கோவா.
ஆ ஆ
இதுவும் பால்கோவா.
அப்புறம் வேற என்ன வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
எது பாரு, நீ தான் பாரு. செக் பண்றது தாம்மா நம்பர் ஒன்னா இருக்கிற நீ. ஆ
ஆமா அப்பா, ஒரு வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம்னா நல்லதா வாங்கிட்டு போய் கொடுக்கணும்ல.
ஆ பாரு, இது என்னது இது?
இது மைசூர் பாக்கா?
ஆ ஆமா, ஆ அதுக்கு தான் சொன்னேன்.
வித்தியாசமா இருக்குல்ல. ஒரு பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல, நான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்திருப்பேன்ல.
சரி ஒரு பீஸ் வேணா சொல்லு, வாங்கினறேன். வாங்கினரவா?
அதெல்லாம் உங்களுக்கே தெரியணும்ல, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கணும்ல.
ஆ சரி ஓகே, நான் வாங்கினு வரேன் இரு.
வித்தியாசம் வித்தியாசம்னா எனக்கு எப்படி தெரியும் வித்தியாசம் என்னன்னு?
இந்த பாரு, அந்த கடை இருக்குல்ல விபி பால் நிலையம்ட்டு, இது வந்து ஃபேமஸானது. அங்கே போய் பாரு, அந்த கூட்டத்தை, அந்த கடையில் கூட்டத்தை போய் பாரு.
ஓகே, வித்தியாசம் வித்தியாசம்னு சொல்றீங்கல்ல, வித்தியாசம்னா எனக்கு எப்படி தெரியும் வித்தியாசம்னு?
ஆ ஆ
சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும்.
சரி அப்போ ஒன்று வாங்கினருவா, நான் போய் டேஸ்ட் வாங்கினருவா.
இப்போ கெஸ்ட்டுக்கு வாங்கிட்டு போறத ஓபன் பண்ணி பா,
என்ன பண்ற நீயா? ஆ ஐயோ, நீ சொன்னா நான் சேர்த்தே வாங்கி இருந்திருப்பேன்ல. இப்படி டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டு இப்படி ஓபன் பண்ணா என்ன நியாயம் அது?
சூப்பர். இப்போ நிறைய பாக்ஸ் இருக்குல்ல, ஒன்று நம்ம சாப்பிட்டுக்கலாம்ப்பா.
ஆஹா, ஒன்னு சாப்பிட்டுக்கலாம். சரி, என்னது பால்கோவா? அது சூப்பரா இருக்கா?
உங்களை அந்த அண்ணா கூப்பிடுறாங்க.
சூப்பரா இருக்கா பால்கோவா?
வேண்டாம் வேண்டாம்.
ஆ?
ம்
என்னது என்ன கூப்பிடுறாரு? யார் கூப்பிடுறது?
அவங்க ஏதோ வேண்டுமான்னு கேட்குறாங்க. பெட்ஷீட்டா?
ஆமா, பெட்ஷீட்டு. பெட்ஷீட் வேணுமா?
பா சூப்பராக இருக்குப்பா.
சூப்பரா இருக்கா? ஆ, அதுதான் சொன்னேன்.
சரி, இதை நான் எடுத்துக்கிறேன்.
நீ எதனா எடுத்துக்கோ, ஆனா முதல்ல சொல்லியிருந்தேன்னா சரி. இப்போ நான் போய் வாங்கிட்டு வரேன் போ. திருப்பியும்
எருமவெட்டிப்பாளையம். இது வந்து கார்னர் ரோடு தானேப்பா? இது கார்னோட இது
காரணோடை இது உள்ள கீழே போனாக்கா லெஃப்ட் திரும்பினாக்கா உனக்கு இதுக்கு போயிடும், பெரியபாளையம்.
லெஃப்ட் திரும்பினாவா?
ஆமா, அந்த சர்வீஸ் ரோடு போகுதுல்ல, அந்த சர்வீஸ் ரோடு போனாக்கா பெரியபாளையம்.
ஆ, அது உள்ள. இப்போ நாங்கள் வந்து இது உள்ள போக போகிறோம்.
ஆமா
இது உள்ள போனாதான். இப்போ பாருங்க எவ்வளோ ஒரு கிராமம் பக்கா. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், பெரிய வீடியோ போட்டிருக்கேன். இது உள்ளதான் எருமை வெட்டிப்பாளையம். எருமை வெட்டிப்பாளையம் தானேப்பா?
ஆமா ஆமா.
ஆமாம். நிறைய ஷூட்டிங்லாம் எடுத்திருக்காங்க அந்த இடம்லாம். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், இருந்தாலும் திரும்பவும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பாட்டு?
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா? என் நாடு என்றாலும் அது நம் நாட்டு கீடாகுமா?
இந்த அரசங்காணி இல்லை,
இந்த தேசம் முழுதும் தேசம் மொழிகள் தமிழ் போல் இனித்திடுமா?
அரசங்காணி இல்லைப்பா, அரசங்காணி பார்த்தா மாதிரி இருக்குப்பா. நாங்கள் சின்னதில்ல
சொர்க்கமே என்றாலும் அது நம்மூரை போல வருமா?
பா. அழுகுற மாதிரி ஏன் பாடுறீங்க?
ஆ பாரு, நான் மாத்தி தான் பாடுறேன்.
அழுகுற மாதிரியே இருக்கு பாடுறது.
ஆ
கோவில் திருவிழா இங்கே கூழ் ஊத்துறாங்களா?
இல்ல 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 இல்ல
ஆமாப்பா. பா கரகம்ப்பா, கரகம் தூக்குறாங்க. இல்லை, அரசங்காழனி இப்படி தான்ப்பா இருந்துச்சு. அரசங்காழனி இப்படி தான் இருந்துச்சு. தெரியுதா உங்களுக்கு? ஞாபகம் இருக்காப்பா அரசங்காழனி?
ஏனதா அரசங்காணி, போலச்சேரி எல்லாமே இப்படிதான் இருந்தது.
ஆ, அதாவது பயங்கரமான வெயில் இருக்கு. ஆனா அவ்வளோ வெயிலுமே காத்து செம்மையா அடிக்குது.
தெரியல இல்ல? ஆமா, செம்மையா இருக்கும்.
பயங்கர காத்து, சூப்பரா இருக்கு. ம், செம்ம காத்து. அவ்வளோ வெயிலோடு சேர்த்து காத்து அடிக்கும் போது சூப்பரா இருக்குங்க. ஆ, நல்லா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாசம் இருக்குமாப்பா இங்க வந்து நம்ம மேலேயே ஆயிடுச்சு.
மேலே ஆயிடுச்சு.
அப்பா இந்த இடம் தானே அது போறதே?
ஆமா ஆமா ஆமா.
ஆ, இப்போ ஏன் இது உள்ள போறீங்க?
ஏன் என்ன இறக்கிறீங்களான்னு கேக்குறா. செம்மையா இருக்கும் பாரு.
ஆ, அதோ பாருங்க, இங்கதான் மன்மதராசா பாட்டு எடுத்தது.
ஆ,
அதுக்கப்புறம் வந்து படம் நிறைய எடுத்திருக்காங்க.
நிறைய படம்லாம் எடுத்திருக்காங்க இங்க. ஆமா,
சூப்பரா இருக்கும் இந்த இடம்.
அதான் தண்ணியே பாரு, தண்ணி இல்ல, தண்ணி இல்ல.
ஃபர்ஸ்ட் வரும்போது இவ்வளவு தண்ணி இல்ல, கிரீனா இல்ல.
ஆமா,
இங்க பாத்து போங்க முன்னாடி, நீங்க பாட்டுக்கு அங்க பாக்காதீங்க.
தண்ணி இல்ல. அது நல்லா தான் இருக்கும், சூப்பரா.
எப்படி இருக்கு பப்பா.
ஆ
அங்கெல்லாம் வேண்டாம்ப்பா, ஏன்பா உள்ளெல்லாம் போறீங்க?
செம்மையா இருக்குல்ல?
அப்படியே நிறுத்துங்கப்பா.
ஆ இறங்கிக்கோ, அப்படியே இறங்கிக்கோ, இறங்கிக்கோ, இறங்கி.
ஆ ஆனா இங்க இந்த கிரீனாவே முதல்ல தண்ணி இல்லப்பா, இப்பதான் கிரீனா.
கிரீனா தண்ணி இருக்குதுன்னா அதுக்கு என்ன காரணம்? கிரீனா தண்ணி இருக்குதுன்னா அது கிரீன் தண்ணி. பச்சை தண்ணின்னு சொல்லுவாங்கல்ல, அதான் அது பச்சை தண்ணி. அதான் கரெக்டா? பச்சை தண்ணின்னு சொல்றதுதான் கிரீன் தண்ணி. ஓகேவா? எங்க போறவா? ஆமா, பச்சை தண்ணி, பச்சை தண்ணி அது. இங்க பாரு,
வெயில் நேரத்துல வந்திருக்கீங்க, பயமா இருக்கு.
வெயில் நேரத்துல வந்திருக்கிறேன், பயமா இருக்குதா? எது இது? பச்சை தண்ணிக்கு பயப்படுற பாருங்க மக்களே, பச்சை தண்ணி கூட பயப்படுறாங்க. என்னத்த சொல்றது? ஐயோ ஐயோ,
பாட்டு வந்த இடம் இது அப்படின்னு சொல்லிட்டு போட்டோ எடுத்து எல்லார்கிட்டயும் காமிக்கணும்ப்பா.
மன்மதராசா பாட்டு வந்த இடம் இது இல்ல, அத இருக்கு பாரு, இந்த சைடு இல்ல, இதெல்லாம் வந்து பேக் சைடுல இருக்கும். அந்த சைடு ஃபுல்லாவே.
சரி, அதுக்காக நம்ம அவ்வளோ மேல ஏறி போக முடியாதுல்ல, நம்ம இப்படியே நின்று எடுத்துக்கலாம் வாங்க.
ஆ, எங்க நின்னு எடுக்க போறா?
இங்க கார் சரி, இங்க நின்று எடுத்துக்கலாம்.
அத கார் தான் டெய்லி தானே இருக்குது.
இந்த
ஆ சரி, ஓகே வா. என்ன என்ன சொல்றாங்க பாருங்க, எப்படிலாம் சொல்றாங்க. நீ முன்ன வளரணும், நீ மேல வா. நான் தானே இப்படி நிக்கிறேன். ஆ இப்படி வா, நீ வளரணும் சரியா?
ஆ போட்டோ போட்டோ ஆ ஆ
போட்டோவா? ஐயோ இது வேறயா?
ஆ பா கூழ் ஊத்தலான்னு கூழ் ஊத்துறோம் வாங்க சொல்லிட்டு கூப்பிட்டா உங்களை வந்து இங்க வந்து வீடியோ புடிச்சிட்டு இருக்கீங்க. நான் எப்ப வண்டியில ஏற பா வாங்கப்பா போலாம், என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க?
இடம் இது. என்ன என்ன என்னம்மா
பா வாங்க போலாம், மத்தியானம் ஆயிடுச்சு. இங்க வந்து வெயில்ல வந்து நின்றுட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க.
நீ இப்பதானே சொன்ன வெயில் வந்தா எனக்கு வெயிலே இல்ல.
அதாவது நான் எங்க கூப்பிட்டாலுமே வர மாட்டீங்க.
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
ஐயோ
அங்க வேற அவன் கார்ல வந்து நிக்கிறானு.
ஐயோ ஐயோ பாத்துட்டாங்களே, இதுங்க வீடியோ எடுக்க தான் வந்திருக்குன்ட்டு கண்டுபிடிச்சிட்டாங்களே.
ஆமா,
ஆனா என்ன பண்றது, உங்களால வந்ததுப்பா எல்லாம். ஒழுங்கா போயிட்டு கார் எடுங்க சொல்லிட்டேன். ஒழுங்கா ஒழுங்கா ஓடி போயிடுங்க அப்படியே சொல்லிட்டேன் நானு.
அவங்க பாத்துட்டு போறாங்க. அங்க போயிட்டு வார வாரன்னு வார போறாங்க அவன் கவி.
நான் போறேன், நீங்க இங்கேயே இருங்க, நான் போறேன்.
சரி சரி, நீ போ, நீ போ, நீ போ, வண்டி எடுத்துட்டு போ. லதா நீ வண்டி எடுத்துட்டு போ, வண்டி ஓட்டுறியா பாரு.
வாங்கப்பா போலாம்.
ஆ சரி போலாம் வா. மாடி இந்த மாதிரி இடம் வந்தா உனக்கு போதுமே. ஆமா
வந்தாச்சு வீட்டுக்கு. எங்களுக்கு பாய் சொன்ன கார் நிக்குது அங்கதான்.
கவி. ஏய் சிமெண்ட் ரோடெல்லாம் புதுசா போட்டிருக்காங்க.
ரோடு போட்டாங்கப்பா. ஆமாப்பா, ஃபர்ஸ்ட் மண்ணு தர தானே இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா, புதுசா போட்டிருக்காங்க ரோடெல்லாம்.
இந்த வீடு தாங்க, இந்த கிரீன் கலர் வீடு. அக்கா ஏதோ ஒரு பங்களாக்குள்ள போதே அப்படின்னு சொன்னாங்கல்ல போன முறை வரும்போது, அதே வீடு தான்.
ஆ
வந்துட்டோம்.
என்ன பண்ற நீ? ஆ எடுத்துன்னு போ எடுத்துன்னு போ எடுத்துன்னு போ.
நீங்கள் காரை விட்டுட்டு வாங்க, நான் கிளம்புறேன்.
சரி நான் விட்டு வரேன் நான் விட்டு வரேன்.
அது எடுத்தாச்சா அந்த இது?
நீ போ நீ போ நீ போ நீ போ நான் விட்டு வரேன். தெரிஞ்சிட்டு இருக்கேன் எல்லாம்.
சமையல் ஆயிட்டிருக்கு. ஃபிஷ் ஃப்ரையு இன்னும் கொஞ்சம் வறுக்கணும், பாயாசம், எல்லா சமையலும் வெளியில் போயிடுச்சுங்க. நாங்கள் சாப்பிட போகிறோம். வேலை ஆகுதே. பிரியாணி அங்கே செட் ஆகாதே, எப்படி இறங்குது? ஆ சாப்பிடலையா? ஒயிட் ரைஸ் சாப்பிட்றீங்களா?
ஓ இது போட்டா வச்சுக்கியா எப்போ வீ திருப்பி வரமோ வரலையோ என்ன சொல்றா? ஆஹா வரமோ வரலையோ என்ன, இப்போ இந்த வருஷம் வருவோம் அடுத்த வருஷம் வரமாட்டோம் அப்படி சொல்றேன் நான். அதனால என்னாச்சு? போதுமா போதும்.
ஓ, வருஷத்துலேயே கூட்டு போவாங்க போலல்ல. அவங்க வீட்டில் அப்படியே பொங்கல் எடுத்துதான் அப்படியே கூட்டு போவாங்க போல. அதான் வீடு வீடாக போயிட்டு அப்படியே பொங்கல் கூ கூட
ஓ அதுதானே அது. அதான் இப்ப இவங்க அம்மா கூட்டிட்டு போறாங்க, உம்மா எடுத்துன்னு போறாங்களா? இப்போ உம்மா எடுத்துன்னு போறாங்களா? ஒரு ஒரு வீட்டுக்கு ஆள் சேர்த்துக்கிட்டே போவாங்க.
நல்லா சாப்பிட்டுட்டு காணுமே அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்க, என்ன ஒரு சுகம். ஆ என்ன ஒரு சுகம். புளிய மரத்து அடியில் கைத்து கட்டில் போட்டு, ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, தூங்குற மாதிரியே ஆக்டிங் தானே,
எது
தூங்குற மாதிரி ஆக்டிங் தானே, வாங்கப்பா ஊரை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னா சூப்பராக இருக்குல்ல.
எம்மா செம்ம காத்து, வேப்ப மரத்து காத்து.
பா செம்பருத்தி பூ இங்கே எனக்கு கிடச்சிருச்சுப்பா.
எம்மா உனக்கு என்னென்ன வேணுமோ எடுத்துக்க போ, எல்லாத்தையும் எடு. என்னென்ன வேணுமோ எடு, என்கிட்ட கொடு செல்ல செல்லு என்கிட்ட கொடு.
செம்பருத்தி பூ என்னைக்கு தேவைப்பா? ஆனால் ஒரு பூ தான்ப்பா இருக்கு.
சரி நீ செல்லு என்கிட்ட கொடுத்துட்டு போ.
ஆ செல்ல உங்ககிட்ட கொடுத்துட்டு நான் எப்படி வீடியோ எடுக்கிறது?
ஆ சரி எடு போ.
சூப்பர்ல இது. ஒரு பூ தானே இருக்கு. இங்க பயமா இருக்கே இங்க நடக்க. ஐசு, இது செம்பருத்தி வேற எங்கன்னா இருக்கா செம்பருத்தி செடி?
இல்ல, எல்லாம் வெட்டிட்டோம்.
ஒரே ஒரு பூ தான் இருக்கு போல. பறிச்சிட்டு போலாம், நாளைக்கு எண்ணெய் எண்ணெய் காய்ச்சலாம் அப்படின்னு.
என்கிட்ட ஃப்ரிட்ஜ்ல இருக்கு கொஞ்சம்.
செம்பருத்தி பூவா?
பூவும் இலையும் சேர்த்து வச்சு.
இலை வேணாம், பூ இருந்தா போதும். இந்த ஒன்னே ஒன்று தான் இருக்கு.
பூனா அவங்க வீட்டுல மூணு இருக்கு, மூணு பூ தான் இருக்கு.
இதோ இருக்கு ரெண்டு. ஆ இருக்கு. சரி நான் பறிச்சுன்னு போயிடுறேன் போகும்போது. சூப்பர்.
அது ஃபுல்லாக இருக்குது சுண்டக்காய். ஆனால் அது உள்ளே போக பயமாக இருக்குது. அது ஃபுல்லாக இருக்குது சுண்டக்காய்.
ஊரெல்லாம் ஜாலியாக சுற்றி பார்த்தோங்க. காலையிலேயே வந்துட்டு அந்த ஊர்லலாம் கோவிலில் போயிட்டு கூழ் ஊற்றிடுவாங்களாம். ஸோ கூழ், முருங்கைக்கீரை, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் மிஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஊரை சுற்றி பார்க்கலான்னு வந்துட்டோம். அது பக்காவான கிராமம். ஆனால் அந்த கிராமத்தில் இந்த மாதிரி அழகான வீடுங்கள், காம்பவுண்ட் சுவர் பாருங்கள், சிற்பம் மாதிரி பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே சுற்றி பார்த்தோம். நிறைய விஷயங்கள் அங்கே இருந்துச்சு. செடி வந்து நம்ம கல்யாணத்துக்கெலாம் கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரி தோட்டங்கள் எல்லாமே ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. ஒரு கோவில் கூட ஒன்று பார்த்தோம். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் அப்படின்னு சொன்னாங்க, சிவன் கோவில். இது எல்லாமே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஈவினிங் ஆகிடுச்சு, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் நான் மிஸ் பண்ண முருங்கைக்கீரை, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் அம்மா வீட்டில் போயிட்டு மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டுடுவோம். அது ஒரு பெரிய வீடியோவாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோவெல்லாம் பாருங்கள், எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போட்டு அப்படியே ஒரு கமெண்ட் கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு கமெண்ட் போட்டுருங்க. பாய். விடிஞ்சிரும் விடிஞ்சிரும்.
தூக்கம் வருதே.
ஆ பாய் சொல்லிடுங்க.
பாய் பாய் பாய்.